இன்றைக்கி வந்து மரவள்ளி கிழங்கு போண்டா செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். வதங்கினது வெங்காயம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறது கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், நல்லா வதக்கணுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் துருவிய கேரட்டு அதையும் இதோட போட்டு நல்லா வதக்கிடுவோம். கேரட் வதங்கிடுச்சு. மரவள்ளி கிழங்கை வந்து உப்பு போட்டு வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். இதை நம்ம இதில் போடுவோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள். மரவள்ளி கிழங்குல உப்பு போட்டு நம்ம வேக வச்சுருக்கிறதுனால உப்பு தேவைப்பட்டால் மட்டும் போட்டுக்கலாம், இல்லைன்னா இதை அப்படியே வதங்கிடலாம். இதுமாதிரி நல்லா மசிச்சு விட்டாச்சு. அவ்வளோதான். இதை ஆற வச்சு நம்ம அடுத்தது என்ன செய்வோம்னு பார்ப்போம். இந்த போண்டா போடுறதுக்கு இப்போ மாவு ரெடி பண்ணுவோம். இப்போ கடல மாவு, அரிசி மாவு ஒரு மூணு ஸ்பூனு, பெருங்காயம், கொஞ்சமாக மிளகா, வெறும் மிளகாத்தூள், இந்த மாவுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக ஊற்றி, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கணும். இப்போ பதம் எவ்வளோன்னு சொல்கிறேன். இந்த பதத்தில் இருக்கணும். கரைச்சி வச்சுங்க. ம் செஞ்சு வச்ச அந்த மரவள்ளி கிழங்கு மசாலாவை இந்தமாரி அழகாக சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சிடணும். இந்த மாதிரி மாவில் அப்படியே அழகாக இந்த மாதிரி டிப் பண்ணி டிப் பண்ணி போடணும். ஒரு பக்கம் வந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி விடுவோம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக எடுத்துட வேண்டியதுதான். சூடான மரவள்ளி கிழங்கு போண்டா போண்டா ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.